என்னுடைய அன்பு உள்ளங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜோதிட சாஸ்திரத்தில் வரக்கூடிய குரு பெயர்ச்சி முன்னிட்டு வரக்கூடிய ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்னென்ன பலன்கள் என்று பார்ப்போம். ரிஷப ராசி நேயர்களே, resapam என்பது உங்களுடைய ஜாதகத்திலே resapam என்பது ஒரு மிகப்பெரிய அற்புதமான இடம். ரிஷப ராசியில் பிறந்தவர்கள் சுக்கிரனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருப்பதனாலையும் அதே வீட்டில் சந்திரன் உச்சமாக இருப்பதனாலையும் அந்த வீடு ரொம்ப அற்புதமான வீடு. சந்திரன் உச்சமாக இருப்பது என்ன, சுக்கிரன் ஆட்சியாக அந்த வீட்டில் இருப்பது என்ன, அதற்கு உண்டான வாகனம் என்னவென்று கேட்டால், mesam என்பது ஆடு அப்படி என்று பெரியோர்கள் சொல்லுவார்கள். resapam என்பது மாடு. ரிஷபத்துடைய குணாதிசைகள் என்னவென்று கேட்டால், அழகை விரும்புவதும் ஆடம்பரத்தை விரும்புவதும் நீர் ராசியான இடமாகவும் இருப்பது ரிஷபமாகும். ரிஷபத்தில் இருக்கக்கூடிய யோக பாவங்கள் என்று கேட்டால், காலச்சக்கரத்திற்கு ஒன்று என்பது mesam, காலச்சக்கரத்துக்கு இரண்டு ஏழுக்குடையவர் சுக்கிரனுடைய வீடாகும். அதே சுக்கிரன் வீட்டில் அவருக்கு சந்திரன் உச்சமாக இருப்பதனால் சுக்கிரனும் இசை, நடனம், நாட்டியம், கலை, பரதம் அனைவுக்கும் சுக்கிரன். ஆனால் சந்திரன் அதை அழகை குறிக்கக்கூடிய கிரகம் ரிஷபராசியில் இருப்பதனால் இவர்களுக்கு அதிகமான முறையில் பணத்தை தேடிக்கொண்டே போயிடுவார்கள். ஏனென்று கேட்டால், சுக்கிரன் என்பது பணமாகும், சந்திரன் என்பது ஸ்பீடாகும். அதிவேகமாக போகக்கூடிய கிரகம் சந்திரன். ஏன்னால் இந்த சந்திரனுடைய வேகம் சுக்கிரன் வந்து பணத்தை ஞாபகப்படுத்தி கொள்வதனால் இந்த சந்திரனுடைய வேகம் இந்த உடம்பை பணத்தை தேடி இழுத்து கொண்டே போகும். அப்போ பணத்துடைய குணாதிசையில் பிறப்பதற்கு சுக்கிரனுடைய ஆதிபத்தியம் இங்கே உருவாகியுள்ளது. அந்த ராசியில் இவர்கள் பிறந்தால் அவர்களுடைய எண்ணமே வந்து ஆடம்பர வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும் என்று சம்பாதிக்கக்கூடிய எண்ணங்கள் அதிகமாக உருவாகி ஏதோ ஒரு வழியில் அவர்களுக்கு பணம் வந்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற எண்ணங்களும் அவர்களுக்கு கொஞ்சம் வரும். இதன் வழியில் காலப்போக்கில் பார்த்தால் அந்த பணத்தை தேடி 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 அவர்களுடைய காலம் ஐம்பது வயசு அறுபது வயசு ஆனவர்கள், நான் கால காலம் பூரா கஷ்டப்பட்டேன், என்னால் கடைசியில் நிம்மதியாக இருக்க முடியவில்லை என்று பணமுடைய பிரதானமாகவே அவர் போய் கொண்டிருப்பார். அதற்கு பேர் தான் ரிஷபராசி. இந்த ரிஷபராசி உங்களுக்கு ஒன்று தெரியுங்களாம்மா?
அதாவது resapam என்பது மாடு. இந்த மாடு என்பது பொதிகைய சுமக்கக்கூடியது மாடு. சுமை தாங்கின்னு சொல்லுவாங்க. மாடு என்பது சுமை தாங்கி, எதை கொடுத்தாலும் சுமக்கும். எங்கேயாவது ஒரு பக்கம் கொண்டு போய் அந்த சுமையை இறக்கி வச்சுட்டு மாட்டை அவுத்து விட்டீங்கன்னா அது போய் ஏதாவது ஒரு இடத்துல போய் அது ஓய்வெடுக்கும். எங்கேயாவது ஈரப்பதம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஈரப்பதம் இருக்கிற இடத்துல தான் இந்த மாடு படுத்திருக்கும். விவசாய சம்பந்தப்பட்டவங்களுக்கோ இல்லை பழைய காலத்தில் வாழ்ந்தவங்களுக்கோ யாராவதுக்கு நீங்கள் போய் பாருங்கள், மாடு எங்கே போய் ஈரப்பதம் உள்ள இடத்துல எங்கே படுக்குதோ அதை உதாரணமாக வச்சுக்கோங்க. ஏதாவது கிணறு தோண்டணும் போர் தோண்டணும்னு சொன்னீங்கன்னா அந்த இடத்துல ஒரு முப்பது நாற்பது அடி தோண்டினாலே தண்ணி வந்துடும். ஏன்னு கேட்டிங்கன்னா resapam என்பது நீர் ராசி. சந்திரன் உச்சமாக இருக்கிறதுனால அங்கே நீர் தோண்டினாலே தண்ணி வந்துடும். மாட்டுக்கும் நீருக்கும் மிகப்பெரிய சம்மந்தம் இருக்குது. அவ்வளோ பெரிய நீருக்கு உண்டான கிரகமே சுக்கிரனோட வீட்டில் உச்சமாக இருக்கிறதுனால அந்த சுக்கிரனோட வீட்டுக்கு வந்து வாகனம் மாடாக கொடுத்ததுனால மாடே அந்த இடத்த தண்ணி எங்கே வருங்கிறத காமிச்சு கொடுத்துரும். அதுக்கு பேர் தான் ரிஷப ராசி என்று பேர். resapam என்பது மாடு என்று பேர். அப்போ இந்த ரிஷபத்திலே கார்த்திகை, ரோகிணி, மிருகசீர்ஷம் இந்த மூணு நட்சத்திரங்களும் இந்த ராசியில இருக்குது. இந்த ராசிக்குள்ள இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு கோச்சார குரு கன்னியிலிருந்து நேர் ஒன்பதாம் இட பார்வையாக இந்த மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் அந்த ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கும் அனைவருக்கும் ஒன்பதாம் இட பார்வை இப்பொழுது உள்ளது. இந்த பார்வையில் சுக்கிரன் என்பது திருமணம், பணம், பேர், புகழ், அந்தஸ்து இதையெல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய காலம். இதையெல்லாம் நீங்கள் எல்லாம் அறிந்து இந்த பலனை நீங்கள் முழுமையாக அனுபவிக்க வேண்டும். ஏன்னு கேட்டீங்கன்னா ரிஷபத்தில் ஒவ்வொருத்தர் பிறந்திருக்கிறவங்க ஒரு நல்ல ஒரு கம்பீரமான தோற்றமாகவும் resapam என்பது அழகாகவும் இருப்பதனால எதையும் ஆடம்பரப்படுத்தி இந்த காலம் பொன்னான காலம். மெயின் சந்திரன் உச்சமாக இருக்கிறதுனால வீடு கட்ட வேண்டிய தடைகள் ஏதாவது இருந்ததுன்னா இந்த வருஷம் நீங்கள் போடுங்க, பாலக்கால் போடுங்க, கடகடன்னு வீடாயிரும். ஏன் அப்படின்னு கேட்டால் சந்திரன் உச்சமாக இருந்தால் சந்திரன் என்பது மனோகாரகன் அல்லது மனைகாரகன். இந்த மனை உச்சமாக இருப்பதனால் அது புல் பவராக இருக்கிறது. ஆதலால் இந்த சந்திரனுடைய ஆதிக்கம் உள்ளவங்களுக்கும் அதே போல் குரு பார்வை இருப்பதனால் ரிஷபராசியில் சந்திரன் உச்சமாக இருப்பதனால் அவங்களுடைய தாய்மார்களுக்கும் மிக சிறப்பான காலம் இது.
மருத்துவ செலவு ஒரு இடத்துல கொண்டு போய் விட்டால் தீராத நோயும் இந்த குரு பார்வையில் தீர்ந்துவிடும். அவங்களுக்கு resapam என்பது, mesam என்பது தலை, resapam என்பது முகபாவனை, இரண்டாவது இடம். அப்ப இரண்டாம் இடம் என்பது காசு, பணம் எதிலையெல்லாம் சம்பாதிக்கலாங்கிற திட்டங்கள் போடுறது. இடத்துல போட்டுடலாமா, வீடு கட்டி விற்கலாமா, வாகனங்கள் வாங்கலாமா, ஏதாவது ஒரு வழியில அவங்க தேடிக்கொண்டே போவது ரிஷபராசி. இந்த resapam ஏதோ ஒரு வழியில பணத்தை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்குங்க. ஏன்னா அந்த வீடு அது சுக்கிர வீடா இருக்கிறதுனால, அங்க சந்திரன் உச்சமா இருக்கிறதுனால ஆதாரப்பூர்வமாகவும் இருக்கும், ஆடம்பரமாகவும் இருக்கும். ஆனா அந்த ராசியில வேக்கானமா அந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு அந்த முழுமையான எண்ணத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒரு வழியில அது காரியத்தின் மீது கண்ணோட்டமா இருக்கும். அப்பொழுது இப்ப குரு பார்வை இருப்பதனால நீங்க தோல்வி அடைய மாட்டீங்க. இந்த வருஷத்துல உங்களுக்கு குரு பார்வை இருப்பதனால, குருவுடைய ஆதிக்கம் இருப்பதனால உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கக்கூடிய காலம் இப்ப இருக்குது. இதை வந்து நீங்க தவிர்க்க விட வேண்டாம். கார்த்திகை நட்சத்திரத்துல இருக்கவங்களுக்கு குரு பார்வை, அதிகாரம், அரசாங்க சலுகை, தன்னுடைய எதிர்காலத்துல வரக்கூடிய உயர்ந்த அந்தஸ்து, கௌரவம், நம்மளுடைய பவரை வெளிப்படுத்தக்கூடிய காலம், இது எல்லாமே தன்னுடைய ராசிக்கு கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மிக எளிமையான முறையில குரு முதல் எடுத்தோன்னே கார்த்திகை நட்சத்திரத்துக்கு பார்வை நாலு மாசம் ஸ்ட்ரெயிட்டா ஒன்பதாம் இட பார்வையை பார்க்கிறார். அடுத்தபடியாக ரோகிணி நட்சத்திரம், ரிஷபராசி, சந்திரனுடைய நட்சத்திரம், சந்திரனே உச்சமாகிறார். அவரோட நட்சத்திரத்துல அவரோட தாய்காரகன் சந்திரன், அவரோட நட்சத்திரத்துல அவரே வந்து உச்சமாகிறார். தாய் அப்படின்னு என்ன? சந்திரன தாய், ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த மூன்று நட்சத்திரங்களும் தாயுடைய நட்சத்திரம். ஆதலால் தாயுடைய நட்சத்திரத்தில் இவர்கள் பிறப்பதனாலையும் சந்திரனும் அதில் உச்சமாக இருப்பதனாலையும் அந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருடத்தில் முழுமையான யோகத்தை அடைய இந்த குரு பகவான் உங்களுக்கு பிரவேசிக்கிறார். இதில் சந்திரன் உச்சமாக இருப்பதனால் ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் திங்களூர் போக வேண்டும். தயிர் சாதம் அன்னதானம் வழங்க வேண்டும். பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுக்க வேண்டும். மாடுகளும் கண்ணுக்குட்டியும் கோயிலுக்கு நேர்ந்து விடக்கூடிய கோரிக்கைகள் எல்லாம் இந்த காலங்களில் செய்ய வேண்டும். ரிஷபத்தை குருவாக்கும் பொழுது பசுமாடு கோமாதா என்று பெயர். எங்காவது கோபூஜை நடத்தினாங்கன்னா ஆசீர்வாதம் வாங்க போகலாம். அந்த கோபூஜை மேலே மஞ்சள் அரிசி போடுவாங்க. அந்த அரிசி எடுத்து அவங்ககிட்ட ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னா அது மேலே இருந்து நம்மளுக்கு போட சொல்லலாம். அவங்களுக்கு வந்து மெயின் வந்து அவங்களுக்கு பசுமாட்டுக்கு என்னென்னமெல்லாம் தேவையோ அந்த ஆகாரமெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் செய்தால் அவருடைய பூர்வ ஜென்மத்துடைய கர்மாக்கள் எல்லாம் நிவர்த்தியாகும். தாய் தான் உலகத்துல மிகப்பெரிய ஒரு கருவறை. அந்த தாயே ரிஷபராசியில தான் உச்சமாகுது. எங்க அம்மா அப்படின்னு சொன்னீங்கன்னா அம்மா வந்து காலபுருஷத்துக்கு அம்மா அப்படிங்கிறது காலச்சக்கரத்துக்கு ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானம். முதல் வாயிலிருந்து வந்தோடனே அம்மா அப்படின்னு சொல்ற இடம் அங்க இருக்குது, ரெடியா இருக்குது.
காலச்சக்கரத்துக்கு mesam ங்கிறது வந்து ஒன்னாம் பாவம், அது தன்னுடைய தலையாகவும் மூளையாகவும் நம்ம சொல்லுவோம். சிரசு என்று பொருள். அப்போ இந்த குழந்தை பிறந்த உடனேயுமே முதல் வார்த்தை அம்மா என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடம் வாக்குஸ்தானம் என்று பேர். அப்போ வாக்குஸ்தானாதிபதி என்பது யாரு அப்படின்னு கேட்டால் சுக்கிரன். அம்மான்னு சொல்லக்கூடிய கூட்டணி பக்கத்திலே நீங்க கேட்கறதுக்கு சந்திரன் உச்சமாக இருக்கிறார். சந்திரன் வந்து காலபுருஷத்துக்கு காலச்சக்கரத்துக்கு நாலாம் இடம் என்பது தாய் என்ற பட்டமும், தாய் காரகனாகிய சந்திரனாகப்பட்டவர் வாக்குஸ்தானத்தில் கூப்பிடும் பொழுது காலச்சக்கரத்துக்கு இரண்டாம் இடத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் சந்திரன் உச்சமாக இருப்பதனால் அம்மா கூப்பிட்ட உடனே குரலுக்கு ஓடி வந்து நிற்பார். அதுதான் ரிஷபராசி. அதனால தான் காலச்சக்கரத்துக்கு முதல் வார்த்தை பேசும் இடத்தில் தாய் முதலிடம் இருக்கும். ஆதலால் ரிஷபராசி உடைய யோக பாவத்தை ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு அவருடைய ஜென்ம நட்சத்திரத்தில் அஸ்த நட்சத்திரத்தில் குருவுடைய குரு நாலு மாதம் கழிந்து மீதி நாலு மாதம் அஸ்தத்தில் நிற்பார். அப்ப ரோகிணிக்கு குரு பார்வை நாலு நாலு மாசம் நேரடியாக கிடைக்கும். அந்த காலங்களில் தன்னுடைய தாய்மார்களுடைய பாதத்தை தொட்டு பாத பூஜை செய்வதும், அவர்களிடமிருந்து ஆசீர்வாதம் வாங்குவதும், தாய்க்கு சேர வேண்டிய என்னென்னமெல்லாம் அவர்களுக்கு உண்மையான ஊதனமான வழியில் அவர்களுக்கு கொடுக்கணுமோ அதையெல்லாம் அவர்களுக்கு கொடுத்து வைப்பதும், அவர்களை மனசை கஷ்டப்படுத்தாமல் வைப்பதும், இது எல்லாம் ரோகிணி நட்சத்திரத்தின் அதிபதியான சந்திரனுக்கு இதையெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டும். தாயை சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்லுக்கு மந்திரம் இல்லை. அப்படி என்று கேட்கும் பொழுது தந்தைக்கு மந்திரமே கிடையாது என்று தேவர்களும் ரிஷிமலும் யோகிகளும் அன்னைக்கே யோகிச்சு சொல்லியிருக்கிறார்கள். இப்ப தாய்க்கு உச்சமான இடம் ரோகிணியில் முழுமையான உச்சம் பெற்றிருப்பதனாலையும் அந்த தாயினால் ஏற்படக்கூடிய எல்லா யோகத்தையும் இப்பொழுது உங்களிடம் குரு பார்வையில் முழுமையான யோகத்தை கொடுப்பதற்காக இப்ப வருகிறார். இதே ஜாதகத்தில் கார்த்திகை ரோகிணி மிருகசீரிச நட்சத்திரத்தில் இவர்கள் எல்லாம் பிரவேசிக்கிறார்கள். மிருகசீரிச நட்சத்திரத்துக்கு என்ன ஆதிபத்தியம் என்று கேட்டால் செவ்வாயுடைய நட்சத்திரம். ஏற்கனவே சுக்கிரனுடைய வீட்டில் செவ்வாய் இருப்பதனாலையும் அந்த இடத்துல சுக்கிரன் என்பது மனைவி, அந்த நட்சத்திரம் செவ்வாய் என்பது கணவன். அப்போ சுக்கிரனுடைய வீட்டில் செவ்வாயுடைய நட்சத்திரம் இருக்கிறது. யாராவது ஜாதகத்துல பாருங்க, சுக்கிரனும் செவ்வாயும் ரிஷப ராசியில பிறக்கும் போது இருந்து அவருடைய குடும்பத்துல ஏதாவது ஒரு வகையில நூதனமான வகையில ஏதாவது பிரிஞ்சிருந்தாங்கன்னா இந்த குரு பார்வையில் அதே சுக்கிரன் செவ்வாய், சுக்கிரன் என்பது மனைவி, செவ்வாய் என்பது கணவன். அப்படி இருந்தும் பிரிந்தவர்களுக்கு சேரக்கூடிய காலம் இந்த குரு பார்வை இருக்கிறது. அதனாலதான் அங்கே செவ்வாயுடைய நட்சத்திரம் இருக்கிறனால கணவனை கொண்டு வந்து அங்கே சுக்கிரனுடைய வீட்டுக்கு சேர்த்திடுவார். ஏன்னா குரு பார்வை இல்லை இல்லை இல்லைன்னு தான் இது வரைக்கும் ஜோதிடத்தில் கொண்டு போனோம். அந்த இடத்துக்கு குரு பார்வை இருப்பதனாலையும் நிறைவான யோகத்தை கொடுக்கறதுக்கு இந்த மிருகசீரிச நட்சத்திரத்தில் குரு பார்வையில் பெரிய யோகத்தை அடைய போகிறாங்க. கார்த்திகை, ரோகிணி, மிருகசீர்ஷம் இந்த மூணு ராசியும் தன்னுடைய தாய்காரகன் உச்சமாக இருப்பதனால இந்த ராசிக்காரர்கள் எல்லாரும் திங்களூரில் போய் எல்லா பூஜைகளும் செய்து அருளாசி பெற்றுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சுபிட்சமாக, சந்திரன் உச்சமாக, பிரகாசமாக, பௌர்ணமி மாதிரி உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கு என்று சொல்லி இதிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உங்களுடைய பிரசன்ன ஜோதிட marimuthu. நன்றி, வணக்கம்.